ஏங்க ஒரு விஷயம் தெரியுமா? எஸ்ஐஆர்ல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறோம். அட SIR பத்தி பேசுறதுனாலே பல நேரங்கள்ல பிரச்சனையாவே வருதுங்க. இந்த விஜய் கட்சிக்காரங்க திருப்பூர்ல SIR பத்தி பேசியிருக்கிறாங்க. பொதுவா எஸ்ஐஆர்னா என்னன்னு விஜய்க்கு தெரியாததுனால விஜய்க்கே தெரியாத ஒண்ணு அவங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியவா போகுது. அந்த கட்சிக்காரங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, என்ன பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நக்கீரன் கோபாலனை திட்டி இருக்கிறாங்க. கோவாலு கோவாலு மீசக்கார கோவாலு, கரூர் சம்பவத்தை வச்சு கோவாலு, எங்க தலைவரையே திட்டினியா கோவாலு, கோவாலு கோவாலு மீசக்கார கோவாலு, நீ தமிழ்நாட்டுக்குள்ள நடமாட முடியாது. ஏன் தெரியுமா? என் கட்சிக்காரங்களாம் ரொம்ப மோசமானவங்க. ஏலே திருப்பூர்ல பேசினா அந்த அண்ணே,
அவர்கள் வந்து வீரவசனம் பேசி நீ வந்து எப்படியாவது மக்களை மடைமாற்றம் செய்யலாம் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உன் எண்ணம் நிறைவேறாது. பார்த்து பாபராஜா, வெளியில வரும்போது பார்த்து வந்துக்கோ, சரியா? தொண்டர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டவங்க, என்ன நடக்கும் என்று தெரியாது. நீ தளபதி தாக்கினால் ஜனநாயக முறைப்படி போனதெல்லாம் அந்த காலம். இனி தளபதி தொண்டர்கள் பொறுமையாக இருக்க மாட்டார்கள். நீ ஊடகத்தின் பெயரிலே, பத்திரிகையின் பெயரிலே நீ வந்து ரெட் லைட் பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கிற நீ திருட்டு பயணி நக்கீரன் கோபால், நீ அடக்கிக்கொள், இல்லை என்றால் அடக்கப்படுவாய். வரும் தேர்தலுக்கு அப்புறம் ஆட்சி அமைந்த பிறகு நீ எல்லாம் எந்த மூலையில் இருப்ப? நீ தமிழ்நாட்டுக்குள்ளே நீ இருக்க மாட்ட.
அண்ணே நீங்க மோசமானவிய அப்படின்னு தான் ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறாருங்கண்ணே. அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னா, என் தலைவரை யாராவது தப்பா பேசுனீங்கன்னா என் கட்சிக்கார பசங்கள்லாம் சேர்ந்து உங்களை உண்டை இல்லைன்னு பண்ணிருவாங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசினாரா? ஆதவ அர்ஜுனாவை பொறுத்த அளவுக்கு கட்சிக்காரங்க நீங்க தான். நீங்க என்ன பண்றீங்க? திருப்பூர்ல மைக்க புடிச்சு போட்டு ஏ கோவாலு கோவாலு மீசக்கார கோவாலு, என் தலைவரை பத்தி பேசுனா என் கட்சிக்காரங்க உன்னை சும்மா விட மாட்டாங்க. நாளைக்கு வால்பாறையில ஒருத்தன் பேசுவாரு, கோவாலு கோவாலு மீசக்கார கோவாலு, தலைவரை பத்தி யாராவது பேசுனா எங்க கட்சிக்காரங்க உன்னை சும்மா விட மாட்டாங்க. ஏன்பா எல்லாருமே சும்மா விட மாட்டோம், அவங்க பண்ணிருவாங்க இவங்க பண்ணிருவாங்கன்னு மிரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா யாருதான் அந்த கட்சிக்காரங்க? கட்சிக்காரங்க பண்ணுவாங்க. அந்த கட்சிக்காரங்க யாரு அப்படின்னு வேணும்ல. விஜய பொறுத்த அளவுக்கு ஆதவ ஒரு கட்சிக்காரன், ஆதவனை பொறுத்த அளவுக்கு மதி ஒரு கட்சிக்காரன், மதிய பொறுத்த அளவுக்கு திருப்பூர்ல பேசுற அந்த அண்ணா ஒரு கட்சிக்காரரு. ஆக மொத்தத்துல நீங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருக்க போறீங்க. இப்படி எல்லாம் பேசுறதே தப்புன்னு எப்ப உணர போறீங்க? SIR விஷயத்த பேசும்போது உங்க வாக்குப்பதிவை பத்தி பேசணுமே தவிர கோவால பத்தி பேச வேண்டிய அவசியம் இங்க இல்லையே. உங்க எல்லாத்தோட வாக்க பத்தி உங்க கட்சி தலைவருக்கு பிரச்சனை இல்ல.
அதனாலதான் ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் நான் வரமாட்டேன், ஒன்லி ஆடியோ கால் அப்படின்னு அங்கே நின்னுட்டாரு. தலைவருக்கும் மக்களோட வாக்கு மேல அக்கறை இல்ல, உங்களுக்கும் மக்களோட வாக்கு மேல அக்கறை இல்ல. இப்படி அக்கறையே இல்லாத நீங்கெல்லாம் சேர்ந்து எதுக்காக தேவையில்லாம கோவால எடுத்து பேசிட்டு இருக்கிறீங்க? சரி, நீங்கெல்லாம் தான் புதுசா வந்தவங்க எப்படி பேசுறீங்கன்னு பார்த்தா, எங்க ஊர்ல சில்லற பையன் சீமான்னு ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு SIR பத்தி எந்த கவலையும் கிடையாது. இன்ஃபேக்ட் அவருக்கு டெபாசிட் வாங்குறத பத்தி எந்த கவலையும் இல்ல. ஏன்னா டெபாசிட் இவரு கட்டுறது இல்ல, கேண்டிடேட் கட்டுறது. கேண்டிடேட்டோட டெபாசிட்டே போனாலும் இவரோட கெப்பாசிட்டிக்கு பேமெண்ட் வாங்கிக்குவாரு. இதுதான் இவருடைய தேர்தல் நேரத்து பிசினஸ். இவருக்கு SIR பத்தியும் கவலை இல்ல, வாக்க பத்தியும் கவலை இல்ல. சகிட்டு மேனிக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவார். பேசுறது பூரா நாய் மாதிரியே தான் இருக்கும். அடுத்த நிமிஷம் அதையே பேசுங்கன்னு சொல்லுங்க, பேச மாட்டார். ஏன்னா அதுதான் சீமானினுடைய பேச்சு திறமை. புதுசா வந்த கட்சியை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, இதுதான். ஆனா இந்த அதிமுகவை எடுத்துக்கங்க, 2.5 கோடி தொண்டர்கள், ராணுவ கட்டுப்பாடு உள்ள கட்சி. அந்த 2.5 கோடி தொண்டர்களுக்கு வாக்கு இல்லாம போயிருங்கிற அக்கறை இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு எதுக்கு அக்கறை? நீங்க எதிர்கட்சியா இருக்கிற வரையும் தான் bjp கிட்ட எதையாவது பேசிக்கிட்டு வாங்கிக்கிட்டு இருக்க முடியும். ஆளுங்கட்சியா போயிட்டீங்கன்னா சொல்ற இடத்துல கையெழுத போட்டு கம்முன்னு இருக்கணும். அதனாலதான் நீங்க எதிர்கட்சியா இருக்கிறதே நமக்கு சந்தோஷமாப்பா அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டீங்க. ஏன்னா அந்த 4 வருஷம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும்ல. ஐயா புயல் அடிச்சிருக்குதே, போடா போடா புயல் தானே, பொறி சாப்பிட்டு போ. உடனே செக்ரட்டரியேட் வந்து பொறி வாங்கி சாப்பிட்டு உட்காந்துக்கலாம். ஐயா மழை வெள்ளத்துல பாதிப்பு என்ன, மண்டவெள்ளத்துல தானே, மண்டவெள்ளத்தை வாங்கி சாப்பிட்டு ஓரமா உட்காந்துக்க. அதையும் மிக சிறப்பாக செய்து கொண்டிருந்தவர்கள் தான் திரு எடப்பாடியும் திரு OPS. இதையெல்லாம் கூட விட்டுறலாங்க. ஆனா ஒரு அதிமுக காரர் பேசுறாரு கேளுங்க. இந்த மொண்டி மொடம், 3ஆ படிச்சவன் 4ஆ படிச்சவன், என்னப்பா கரண்ட் போயிருச்சா ஒன்னும் தெரியல, ஏப்பா லைட்ட போடு, எதுக்கு மெழுகுவர்த்தி பத்த வச்சிருக்கிற கான்செப்டா இல்லையா? அப்புறம் ஏன் கருப்பா இருக்குது? ஓ கண்ணாடிய போடணுமா? I am very sorry, இப்ப வெளிச்சமா இருக்கு. இந்த மொண்டி மொடம் 3ஆ ஃபெயிலானவன் படிக்காதவன், கண்ணாடிய கழட்டினா போக்கஸ் லைட்டு மெழுகுவத்தி மாதிரி தெரியுது. இந்த லட்சணத்துல அண்ணன் மாற்றுத்திறனாளிகளை பார்த்தா இப்படித்தான் பேசுவாரு. ஏன்னா அந்த கண்ணாடியை கழட்டி போட்டு யாரு என்ன அப்ப என்ன வார்த்தைகள்னு படிச்சிருங்க வாப்ப. அண்ணே தப்புண்ணே, இது ரொம்ப தப்புண்ணே. அதிமுகல இருந்துட்டு இப்படி எல்லாம் பேசலாமா? bjp ல இருந்தா கூட பரவாயில்ல, இல்ல நாத்தாக்கால இருந்து பேசலாம், டிவிகேல இருந்து பேசலாம். ஆனா அதிமுகல இருந்து தப்பு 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 தப்பு.
இவ்வளவு கேவலமான சூழ்நிலைங்க. உள்ளாட்சி அமைப்புகளை அவங்க கையில வச்சுக்கிட்டு அவங்களே மூணாவது படிச்சவன நொண்டிய முடத்த படிக்காதவங்களை பிஎல்ஓ போட்டுட்டு நாங்க எலெக்ஷன் கமிஷன் சொல்ற வேலையை செய்கிறோம்னு சொல்லி ஏமாத்துறாங்கன்னா, நாங்க புகார் செய்து நடவடிக்கை எடுக்கலைன்னா இதுக்கு வேற என்ன வழி?
ஏன்னா குறைஞ்சபட்சம் ஏதோ ஒரு இடத்துலயாவதோ திராவிடத்தை தூக்கிட்டு வந்த மாதிரி எம்ஜிஆர் ஃபீலிங்லயாவது இருந்திருப்பாரு. ஆட நம்ம ஜெயலலிதாமா 5 வருஷம் அதையும் தூக்கி தானே சுத்துனாங்க. ஆட இந்த இபிஎஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் திராவிடம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாம போயிருச்சு. அதெல்லாம் தப்பு இல்ல, அதுக்காக பிஎல்ஓ பத்தி எல்லாம் தப்பா பேசலாமான்னு. இந்த மூணாவது படிச்சா ரொம்ப கேவலம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எத்தனாவதுன்னு படிச்சிருக்காரு? எத்தனை படிச்சிருக்கிறாருனாலும் நமக்கு தெரியாது. அவர் எத்தனாவது படிச்சிருந்தாலும் அவரு படிச்ச புக்குல சேக்கிழார் எழுதின கம்பராமாயணத்தை ரொம்ப சிறப்பா படிச்சிருக்கிறாருன்னு. ஆட கம்பர் எழுதின சிலப்பதிகாரத்தை கட்டுகளவு பிசுறாம எழுதியிருக்கிறாருன்னு படிச்சிருக்கிறாருன்னு. சீத்தலை சாத்தனார் யாரு? சீத்தலை சாத்தனார் எழுதின பெரிய புராணத்தை ஒரு வரி விடாம படிச்சிருக்கிறாருன்னு. எப்படி இந்த 3 புக்கையும் 3 ஆத்தரையும் போட்டு சரியா பொறுத்துக்கன்னா சரியா பொருத்தி கோடு போட்டு பொருத்திடுவாருங்கன்னு. 1 அப்படியே 3க்கு வரும், 2 அப்படியே 1க்கு போகும், 3 அப்படியே 2க்கு போகும். அவ்வளவு பர்ஃபெக்ட்டுங்க. அந்த அளவுக்கு படிச்சவர் நம்ம எடப்பாடியார் பழனிசாமி. உங்களுக்கு எல்லாம் சொன்னா புரிய மாட்டேங்குது. கரண்ட் போயிருச்சா? இப்ப பாருங்க கரண்ட் வந்துரும். சொல்லல, கரண்ட் வந்துருச்சு. கண்ணாடி போட்டா கரண்ட் வரும். அண்ணே இதுவும் ஒரு மாற்றுத்திறன் தானே. தாமஸ் ஆல்வா எடிசன் கரண்ட்டை கண்டுபிடிச்சதை விட கண்ணாடி போட்டா கரண்ட் வரும்னு கண்டுபிடிச்ச நீங்க தானே விஞ்ஞானி. நம்ம எல்லாம் பேசலாமாண்ணே கால் சரியில்லை கை சரியில்லைன்னு? கால் சரியில்லை கை சரியில்லைன்னா கூட பாத்துருவாங்கண்ணே. ஆனா நீங்க கண்ணாடியை கழட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெழுகுபத்தியோட வெளிச்சத்துல யார பார்த்துட்டு எதை பார்த்துட்டு போவீங்க? ஒருவேளை மெழுகுபத்தியே ஆஃப் ஆகி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கால் இருந்ததா என்ன பிரயோஜனம், கை இருந்ததா என்ன பிரயோஜனம்? இல்ல நீங்க மூணாவது படிச்சிருந்தா என்ன, முதுகலை படிச்சிருந்தா அதான் என்ன? நமக்கு கண்ணாடிய போட்டதான் எழுத்தே கண்ணுக்கு தெரியும். போக்கஸ் லைட்டே நமக்கெல்லாம் பெட்ரோமாஸ் லைட் இது மாதிரிதான் தெரியும். அப்படிப்பட்ட கண்ணை வச்சுக்கிட்டு நீங்க ஏதோ படிச்சு கிழிச்ச மாதிரி நீங்க அதிமுக கட்சியில இருக்கீங்க அப்படிங்கறதே மறந்து கட்சி தாவி பேசிட்டு இருக்கீங்கன்னு. ஆனா bjp காரனா மாறுறதுக்கான அல்ல தகுதியும் உனக்கு பச்சக்குன்னு பொருந்தி இருக்குன்னு. இனி இப்படி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு உங்க கட்சி தலைமையெல்லாம் சொல்லாது, நாங்க தான் சொல்லணும். ஏன்னா SIR ஃபார்ம்ல பிரச்சனைனா SIR ஃபார்ம்ல பிரச்சனைன்னு தான் நம்ம சொல்லணும். அதை விட்டுட்டு எழுத வந்தவங்க தான் பிரச்சனைன்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி இந்த மொண்டி மொடமெல்லாம் தான் ஃபார்ம் எடுத்துட்டு வருவாங்க. அப்புறம் இந்த மூணாவது படிச்சவங்க தான் வருவாங்க, அவங்க தான் வருவாங்க. இந்த கண்ணாடி இருக்குல்ல, இந்த கண்ணாடி போடாம உங்க பேரை கரெக்டா எழுதிருங்க பாப்போம்.
என் கண்ணாடியா கையில தான் இருக்கா, எனக்கே ஒண்ணும் தெரியல, போட்டுக்கிறேன். இத பத்தி டீட்டெயிலா ஒரு அக்கா பேசியிருப்பாங்க. இவருக்காக பேசுனாங்களா இல்ல அதுக்கு முன்னாடி பேசுனாங்களான்னு நமக்கு தெரியாது, ஆனா பேசியிருக்கிறாங்க.
இங்க வந்து கண்ணாடி போட்டுக்கிறவங்க நிறைய பேர் ஆயிண்டே வராங்க. கண்ணாடி போட்டு இருக்கிறவங்க டிசபிலிட்டி இருக்கிறவங்களா? பார்வையில ஒரு கோளாறு இருக்கு, விஷன் இம்பேர்மெண்ட்டுக்கு accommodation is a set of glasses. So என்னோட இம்பேர்மெண்ட்டுக்கு I require a different set of accommodation.
இது கேட்டீங்களா? நீ முண்டி முடன்னு சொன்னீங்கல்ல, இன்னொரு அண்ணன் பேசுவாங்க, அதையும் கேளுங்க.
இந்தியாவுல ஃபர்ஸ்ட் டைமா கிட்டத்தட்ட ஒரு 15,000 மாற்றுத்திறனாளிகள் கவுன்சிலராக போறாங்க. இதுதான் மிகப்பெரிய விஷயம். We love you sir. இதுக்கு மேல ஒண்ணும் சொல்ல முடியாது. Thank you.
இதையெல்லாம் கேட்டுட்டு தலைவன் ஒருத்தர் இருக்கார்ல, தலைவர் தலைவர், அவங்களுக்கு தலைவர்னா யாருன்னு தெரியாதுல்ல, இந்த கட்சிக்கு வாங்க, அப்பதான் தலைவர்னா யாரு என்னன்னு உங்களுக்கு தெரியும். தலைவா நீ பேசு தலைவா, நீங்க பேசுறத கேட்டுதான் நாங்கெல்லாம் புன்னகையோட இருக்கிறோம்.
tamilnadu டில் இருக்க அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளையும், அதாவது கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள், பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சிகள்ல மாற்றுத்திறனாளிகள் நேரடியா தேர்தலில் போட்டியிடாம நியமன முறையில உறுப்பினராகப்படுவாங்க.
தலைவர் பேசுறத கேட்டீங்கல்ல? தலைவர் இருந்தா, தலைவர் சிஎம்மா இருந்தா நம்ம எப்பவுமே புன்னகையோட தான் இருப்போம். நம்ம புன்னகையோடயே இருக்கிறதுக்காக தலைவரை சிஎம்மாவே இருக்க வைப்போம். நீங்களும் புன்னகையோடயே இருங்க. அப்படியே நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.